நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி பதினாறோ பதினேழோ
கிட்டத்தட்ட அஞ்சு பத்து
வழக்கு நடந்த மேலே
ஆ
இருபது வருஷத்துக்கு மேல.
கீழே கீழே இருந்து மேலே என்று சொல்லி வழக்கு தீர்ப்பு
பதினாறோ பதினேழு நினைக்கிறேன்.
சரியான வழக்கு வாரம்
ஓ, அதுல இருந்து மேலே இருக்கிறீங்க.
மேலே இருக்கு.
இப்ப எல்லாம் இங்க பழகினா பிறகு திருப்பி அங்க போய்
ஓ, அங்கே ஒன் வே ரோடு.
திருப்பி அங்க போக
நீங்க ரிசர்ச் கொடுத்தீங்களா? இந்த இடம் வேண்டாம் மட்டும் இந்த வழக்கு தீர்ப்புக்கு பிறகு
இல்லை இல்லை இல்லை
இல்லை, நாங்க கீழே இருந்த பிரச்சனையால மேலே ஓகே பண்ணி சைன் வச்சுட்டு மேலே வந்தோம்.
ஆளுநர் கொடுக்கல.
மேல கோர்ட்ல தீர்ப்புல மேலுக்கே தீர்ந்துட்டோம். இப்படி இருந்து வியாபாரம் செய்யுங்க, உங்களுக்கு தேவையான வசதியை யூசி செய்து தரணும்னு சொல்லி இருந்தா.
அந்த லிப்ட் எல்லாம் செய்யறது.
இப்பெல்லாம் இப்ப நாங்க பழைய பிள்ளை வந்த உடனே இப்ப அங்க போற அளவுக்கு வந்தோம்.
சரி, இப்ப நீங்க முழு முழு வியாபாரிகளும் ரெடி தானே இதை எதிர்க்கிறதுக்கு?
எதுக்கு
ஓ, எல்லாரும் கையெழுத்து போட்டு தந்துட்டு எல்லாம் அனுப்பிடுவோம்.
ஓகே, நீங்க கடிதம் கொடுத்துருக்கீங்களா?
ஆளுநர் கொடுத்து அவைகளுக்கெல்லாம்
ஓ, கடிதம் கொடுத்து.
இப்ப கனடால நடக்கும்
ஓ, கனடால நடக்கும்.
நீங்க
இருபத்தாறாம் தேதியிலிருந்து வாங்கிட்டோம்.
இருபத்தி
டிசம்பர் இருபத்தாறாம் தேதியிலிருந்து வாங்கிட்டோம்.
ஆ ரைட். அப்ப நீங்க கொடுத்த கடிதம் உங்களுக்கு அந்த கடிதம் உங்களுக்கு இருக்கா காப்பி?
ஒட்டி கிடக்கு.
இல்ல, நீங்க கொடுத்த இப்ப எல்லாரும் சைன் வச்சு கொடுத்த கடிதம் காப்பி வச்சிருக்கீங்களோ?
ஓ,
பார்ப்போம். இப்ப ஆளுநர்கிட்ட இருந்து பதினொன்றும் பேரே இல்லையா? நீங்க சந்திக்க முற்பட இல்லையா?
வந்து திறப்பு விழா செய்துட்டு வாராண்டவர் அப்படியே விட்டார்.
நாங்க ரீசர்வ் பண்ணி தானே அனுப்பினாங்க.
ஆ, இங்க பிரபோரா இங்க
வந்தவர் போய் நேரடியாக கடிதம் கொடுக்கல, தான் வேற வாரம்
நீங்க பிரபோரா அந்த கதைக்கு இல்லையா?
நாங்க போகல. அப்புறம் நாட்டு வந்து சொன்னவன் ஏனென்றால் தான் நோட்டீஸ்.
நாங்க எழுதினாங்க, அந்த ரீசர்வ் வந்து போட்டோ காப்பியல் போட்டோ காப்பியல் கொடுத்தது.
நகரசபையினுடைய சந்தை பகுதியிலே நாங்கள் தற்போது நின்று கொண்டிருக்கிறோம். இந்த சந்தை வியாபாரிகளை இங்கிருந்து வியாபாரம் செய்யாது புதிதாக அமைக்கப்பட்டிருக்கின்ற கட்டட தொகுதிக்கு எதிர்வரும் பதினைந்தாம் தேதி நாளை மறுதினத்திலிருந்து செல்லுமாறு பருத்தித்துறை நகர சபையினாலே கட்டளை வழங்கப்பட்டிருக்கிறது. அந்த கட்டளை தொடர்பிலே என்னோடு கலந்துரையாட வருமாறு வியாபாரிகள் அழைத்ததின் பேரிலே நான் இன்று வந்திருக்கின்றேன். சுமார் ஐந்து ஆறு ஆண்டுகளுக்கு முன்பாக இந்த கட்டட தொகுதி புதிதாக அமைக்கப்பட்ட இந்த கட்டட தொகுதியிலே கீழே இருந்து வியாபாரம் செய்த இந்த சந்தை மரக்கறி வியாபாரிகளை பலவந்தமாக மேலே கொண்டு செல்லுகின்ற முயற்சி எடுக்கப்பட்டு பின்னர் நீதிமன்றத்தினுடைய அனுமதியோடு இந்த மேற்பகுதியிலே சந்தை வியாபாரிகள் வியாபாரம் செய்வதற்காக அனுமதிக்கப்பட்டிருந்தார்கள். அன்று முதல் மிகுந்த சிரமத்துக்கு மத்தியிலே இங்கே தங்களுடைய வியாபார நடவடிக்கைகளை ஆரம்பித்து இப்பொழுது இங்கே மக்களுக்கு பழக்கப்படுத்தப்பட்ட பின்னர் தங்களுடைய எத்தகைய அனுமதியோ அல்லது தங்களுடைய எந்த வகைய கலந்துரையாடலோ செய்யாது எதிர்வரும் பதினைந்தாம் தேதியுடன் புதிய கட்டட தொகுதி இந்த இந்த நிலத்திலிருந்து முன்னூறு நானூறு மீட்டர்களுக்கு அங்காலே இருக்கக்கூடிய தனிமைப்படுத்தப்பட்ட இடத்துல இருக்கக்கூடிய புதிய கட்டட தொகுதிக்கு சந்தை வியாபாரிகளை செய்யுமாறு பருத்தித்துறை நகரசபை கட்டளையிட்டிருப்பதாகவும், தாங்கள் எதிர்வரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு பிறகு மக்கள் பிரதிநிதிகள் கொண்ட சபையோடு கதைப்பதற்கு அவகாசம் வழங்கும்படி பருத்தித்துறை அஹ், சந்தை பகுதியில் இருக்கக்கூடிய வியாபாரிகள் வேண்டுகோள் விடுத்த போதும் அஹ், அதையும் ஏற்றுக்கொள்ளாது உடனடியாக வெளியேறுமாறு தங்களிடம் சொல்லப்பட்டிருப்பதாகவும் அது தொடர்பாக அஹ், நடவடிக்கைகள் எடுப்பது தொடர்பில் என்னோடு கலந்துரையாடல் செய்திருக்கிறார்கள். அஹ், இவர்களுடைய பிரச்சனைகளுக்கு நாங்கள் பொருத்தமான தகுந்த நடவடிக்கை எடுப்பதற்கு நான் தயாராக.